ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். பொரியை வச்சு தான் பார்க்க போகிறோம். இந்த பொரியை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். தண்ணியில் ஊற வச்சுட்டு இந்த பொரியை வந்து இந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக இதில் வடிகட்டிட்டு பாருங்கள், இதில் வடிகட்ட போகிறேன். இதில் வடிகட்டிட்டு அப்புறம் வந்து இந்த பாருங்கள், இந்த அளவு தான் ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாத்தையுமே அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, இது எல்லாத்தையும் இதில் போட்டு பிசைஞ்ச அப்புறம் நம்ம பார்க்கலாம். அப்புறம் தாளிக்க பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டு நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நல்லா பிசைஞ்சிருங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசையணுங்க. நல்லா பிசைஞ்சிட்டு மாவு, ரவை, கொஞ்சம் அரிசி மாவு எல்லாத்தையும் போட்டு நம்ம பிசைஞ்ச அப்புறம் பார்க்கலாம். சரிங்களா? இந்த பாருங்கள், இது ஒரு வித்தியாசமான சுவையோடு இருக்கும். இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிட்டு கொஞ்சம் வேணால் தண்ணி சேர்த்துக்கலாமான்னு தெரியல. ரொம்ப தண்ணியை சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் இது மூடி மூடி மூடி. பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தான் நமக்கு வந்து நம்ம பிசைஞ்ச அப்புறம் தட்டில் அப்படியே உருட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம தாளித்து கொட்டும் போது பார்ப்போம். நம்ம என்ன செஞ்சுருக்கோன்னா, கொழக்கட்டை வெந்ததெல்லாம் எடுத்து வச்சு அழகாக வந்திருக்கு பாருங்கள், வெந்தாச்சு. அப்புறம் வந்து என்ன செஞ்சுருக்கோம், இருப்பு செடியில் நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் வந்து நமக்கு டேஸ்ட்டை கொடுக்கறது. நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ விட்டுக்கோங்க. அப்புறம் நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா, இது போட்டாச்சு, கடுகு போட்டாச்சு, வெடிக்குது. அப்புறம் கொஞ்சம் வந்து நீங்கள் வெங்காயம் தக்காளி வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வெங்காயம் சேர்க்கக்கூடாது இன்றைக்கி அப்படிங்கிறதுனால நான் சேர்க்கலை. எங்களுக்கு மகாலயபட்சம் இல்லையா, அதனால சிம்பிளாக பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்புறம் ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் போட்டு அடி எடுத்துட்டு ஜீரகம் நல்லா செவந்ததுக்கப்புறம் நீங்கள் வெங்காயம் தக்காளி வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை குறைச்சிப்போம். அப்புறம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கொஞ்சம் காயம் போட்டுக்கலாம். நல்லா செவந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த வெந்த கொழக்கட்டையை அதில் போட்டாச்சு. இப்படி அப்பா சூப்பராக இருக்காங்க பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரி பண்ணாமல் நம்ம இப்படி ஒரு வித்தியாசமாக பண்ணினா அது சாப்பிட்ற சுவையே தனி தானே. இந்த வெங்காயம் இது இந்த ஜீரகமெல்லாம் வாயில் ஆப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் மிளகா பொடிங்க லேசாக ஆட் பண்ணிங்க. உங்களுக்கு காரப்பொடி வத்தல் பொடி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. சரியா? நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? வாங்க சாப்பிடலாம். கொஞ்சம் எண்ணெயை குறைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் எண்ணெயை கூட்டிட்டேன்னு நினைக்கிறேன், ஆனால் டேஸ்ட்டுக்காக. இப்போ என்ன செய்கிறோம், நம்ம அப்படியே என்ன செய்ய போகிறோம், எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை என்ன செய்ய போகிறோம், ஆஃப் பண்ண போகிறோம். நன்றி, வணக்கம்.